அப்போ என்னுடைய காட்டில் இருந்துச்சாம் உணவு தேடி இங்கேயும் அங்கேயும் காட்டில் சுத்திட்டு இருந்தான் திடீரென்று ஒரு பெரிய குழிக்குள்ள விழுந்துடுச்சு கடவுளே இவ்ளோ பெரிய குழியே இவ்ளோ பெரிய குழியே போகலாம் நான் எப்படி இவ்ளோ பெரிய குழியை பாக்காம விட்டேன் யாராவது காப்பாத்துங்க ப்ளீஸ்

சாரி சீக்கிரமா வந்துரு நண்பர்களா சீக்கிரமா போங்க வாங்க யானை ரொம்ப பாவம் பெரிய குழியில விழுந்துருச்சு சரி நண்பா ஆனா நம்ம எப்படி உதவி பண்ண முடியும் ஏன் பண்ண முடியாது நம்ம எல்லாரும் சேர்ந்து குழிக்குள்ள மண்ணை போடலாம் அப்போ நம்ம நண்பன் யானையால வெளியே வர முடியும் அட இன்னி என்ன பாத்துறீங்க வாங்க சீக்கிரமா போகலாம் எல்லா நண்பர்களும் சேர்ந்து யானையிட்ட வேகமா நடந்து போனாங்க

நான் மண் ஏறி வெளியே வந்திருஜி. உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய உயிரை காப்பாத்திட்டீங்க. உங்க ரொம்ப எனக்கு நீங்க தான் உயிர் நண்பர்கள். உங்க எல்லாருக்கும் அடமாறந்த நன்றி. உனக்கு நீயும் நண்பன். மேலே எல்லாரையும் உட்கார கண்டிப்பா கூட்டி போறேன் வாங்க வாங்க எல்லாரும் வாங்க